ஹாய், சாட்டர்டே ஈவினிங் எடுத்த வீடியோ தான். திருவனந்தபுரம் பத்மநாபபுரம் சுவாமி கோயிலில் நவராத்திரி திருவிழா நடக்கும். அதுக்காக கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து சுசீந்திரம் முத்திந்த நங்கை அம்மனையும் குமாரகோவில் முருகரையும் மன்னர் உடைவாள் அப்புறம் வெள்ளி குதிரை வாகனம் இது எல்லாமே ஊர்வலமாக நவராத்திரிக்காக கொண்டு போவாங்க. இது திருவிதாங்கூர் மன்னர் காலத்துலேருந்தே நடக்குது. அதுவும் போலீஸ் பாதுகாப்போடு தான் கூட்டிகிட்டு போவாங்க. பார்க்க போகலான்னு சொல்லிட்டு அண்ணி வீட்டுக்கு போயிருந்தோம். அண்ணி வீட்டில் போய் டீ எல்லாம் குடிச்சிட்டு அப்புறம் ஊர்வலம் பார்க்க வந்துட்டோம். ஊர்வலம் பார்க்க வந்தோடனே மக்கள் எல்லாருமே விளக்கெல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க பூஜைக்காக. அப்புறம் அதுக்கு பிறகு யானை வாகனமாக வந்திருந்து பின்னாடியே குதிரை, வெள்ளி குதிரை வாகனம் வந்துச்சு. நல்லா வெயிட்டாக இருக்கும் அந்த குதிரை வாகனம். நிறைய பேர் சேர்ந்து தான் தூக்கிட்டு போயிருந்தாங்க. அப்புறம் அந்த ராஜ காலத்திலே உள்ள பரம்பரை வம்சாவளியில் உள்ள ஒருத்தவங்க அந்த வாளுமே எடுத்துகிட்டு போனாங்க. அவங்களுக்குமே போலீஸ் பாதுகாப்புலாம் கொடுத்துருந்து அப்படியே பின்னாடியே யானை ஊர்வலத்தோடி முருகரும் முத்திந்த நங்கை அம்மனும் வந்திருந்தாங்க. அவங்களுக்கும் பூஜையெல்லாம் கொடுத்தாங்க. இன்றைக்கி ஈவினிங் களியக்காவிளையில் வச்சு பரேடு மூலமாக கேரளா கவர்மெண்ட்டுக்கு கொடுப்பாங்க. நம்ம விக் நம்மளுடைய குதிரை வாகனங்களும் குமாரகோவில் முருகர் விக்கிரகங்களும் சுசீந்திர முத்திந்த நங்கை அம்மனோட விக்கிரகங்களும் கொடுப்பாங்க. பார்க்கவே நல்லாயிருக்கும். முடிஞ்சால் அதுவுமே இன்றைக்கி ஈவினிங் எடுத்து அப்லோட் பண்ணுறேன். சரி காய்ஸ், அப்படியே நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.